இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் பண்ணுற சாஃப்டான பருப்பு உருண்டை குழம்பு தாங்க பண்ண போகிறேன். பாரம்பரியமான பருப்பு உருண்டை குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. 3/4 கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கிறேன். கூடவே 3/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பும் எடுத்துக்கிறேன். ரெண்டுத்தையுமே ஒரு பவுலில் மொத்தமாக சேர்த்து தண்ணி ஊற்றி 1 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். கடலைப்பருப்பும் துவரம்பருப்பும் சரிசமமாக எடுத்து உருண்டை குழம்பு பண்ணால் ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. இதில் மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் ஒன்று இருக்குங்க, நான் சொல்கிறேன். அது சேர்த்தா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் பருப்பு உருண்டை குழம்பு. 1 hour நல்லா ஊற வச்ச கடலைப்பருப்பும் துவரம் பருப்பையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம் பருப்பை. ஒரு துண்டு இஞ்சி, 3 சின்ன பூண்டு பல் போட்டுக்கிறேன், 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக சோம்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இந்த உருண்டைக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. தண்ணி இல்லாமல் நல்லா கெட்டியாக வழுவழுன்னு அரைச்சி இந்த பதத்துக்கு மாவை அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மிக்சி ஜாரில் ஒட்டிக்கிட்டு இருக்க கொஞ்சமாக அரைச்ச பருப்பை தனியாக வச்சிடலாங்க. அலசிட்டு குழம்புல விட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இந்த பருப்பு உருண்டைக்கு தேவையான சின்ன வெங்காயத்தை கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கிறேன். 10 சின்ன வெங்காயம் அளவுக்கு மட்டும் எடுத்து போட்டுக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பூ போட்டுக்கிறேங்க. இதுதான் மெயின் இன்க்ரீடியன்ஸேங்க. தேங்காய் பூ சேர்த்து பருப்பு உருண்டை குழம்பு பண்ணால் ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க பருப்பு உருண்டை. குக்கரில் வச்சு அவிச்சிக்கிட்டு இல்லை இட்லி பானில் வச்சு அவிச்சிக்கிட்டு இந்த உருண்டையை கஷ்டப்பட தேவையில்லைங்க. டைரெக்டாக உருண்டையை உருட்டி கொதிக்கிற குழம்புல போட்டாலே போதுமானது. சூப்பராக குழம்புல இந்த உருண்டை வெந்து மேலே மிதக்கிட்டு வந்துடுங்க. இப்போது நான் ஒரே அளவுக்கு சின்ன சின்ன சைஸாக நான் பருப்பு உருண்டையை நான் பிடிச்சிக்கிறேன். நான் எங்கள் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் பருப்பு உருண்டையை பிடிச்சிக்கிறேங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பருப்பு உருண்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு தடவை செக் பண்ணிட்டு தான் நான் உருண்டை பிடிக்க ஆரம்பித்தேங்க. உப்பு நமக்கு கரெக்டாக இருந்தால் தான் குழம்புல போடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். 4 பேருக்கு தேவையான குழம்பும் பருப்பு உருண்டையும் இதுவே போதுமானது. பருப்பு உருண்டை இது மாதிரி மழை மழைன்னு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி இருந்தால் தான் குழம்புல போட்டாலும் உடையாதுங்க. இந்த பருப்பை ரொம்ப கொர கொரன்னு அரைச்சிட்டு நான் உருண்டை பண்ணோம்னா உடஞ்சி போயிருங்க குழம்புல போட்டதும். இது மாதிரி நம்ம நைஸாக அரைச்சி தான் உருண்டை குழம்பு பண்ணணும். இப்போ இந்த குழம்பை எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் வச்சுட்டு நல்லெண்ணெய் விட்டுருக்கேங்க 3 ஸ்பூன் அளவுக்கு. அது கூட கொஞ்சம் கடுகு வடகம் போட்டு கொஞ்சம் தாளிச்சிக்கிறேன். கொஞ்சமாக இஞ்சி கட் பண்ணி வச்சுருந்தேன், இஞ்சியும் போட்டு வதக்கிக்கலாங்க. ஒரு 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். கூடவே ஒரு சின்ன பூண்டு உரித்து வச்சுருந்தேன், முழு பூண்டு, அதையும் சேர்த்து அப்படியே வதக்கிக்கிறேன். பூண்டை கட் பண்ணி கூட போட்டுக்கலாங்க. இப்போ நல்லா வதங்கினதும் அது கூட ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். பழுத்த தக்காளி இருந்ததுன்னா உருண்டை குழம்புல சேர்த்தா ரொம்பவே நல்லாயிருக்குங்க. பழுத்த தக்காளியை சேர்த்துட்டு இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக உப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேங்க. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்துருக்கேன் நான். மிக்ஸி ஜாரில் ஒட்டிக்கிட்டு இருந்த பருப்பை நல்லா தண்ணி விட்டு அலசி தனியாக வச்சுக்கலாங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வரும்போது இந்த தண்ணியை விட்டால் சூப்பராக இருக்கும் குழம்பு.
வெங்காயம் தக்காளியும் ஒரு புறம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாப்பொடி, கொஞ்சமாக மஞ்சப்பொடியும் சேர்த்துக்கிறேன். இந்த மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி மசாலா எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தண்ணி விட்டுக்கலாங்க. நான் ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கிறேன். உருண்டை குழம்பு கெட்டியாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க இந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கிட்டால் போதுமானதுங்க. இல்லை தண்ணியாக சில பேருக்கு சாப்பிட பிடிக்கும் உருண்டை குழம்பு, அவங்க 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கலாங்க. இப்போது இந்த மசாலா எல்லாம் கொதி வரத்துக்குள்ளே நம்ம கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறேன் நான் ஒரு மிக்சி ஜாரில். கூடவே கொஞ்சமாக சோம்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு தேங்காவை அரைச்சி இது மாதிரி எடுத்து வச்சுக்கிறேன் நான். இப்போது ஆல்ரெடி ரெடி பண்ணி கொதிக்க வச்சுருக்கிற குழம்பு கூட இப்போ அரைச்ச தேங்காயையும் சேர்த்துடலாம். இப்போ நம்ம தேங்காவும் சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு கரெக்டாக இருக்கா இல்லை உப்பு ஏதாவது சேர்க்கணுமா அப்படின்னு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு இப்போ சேர்த்துக்கலாம். இந்த உருண்டை குழம்புக்கு புளி தேவைப்படாதுங்க. ஒரு தக்காளி போட்டிருக்கோம், அந்த தக்காளியோட புளிப்பே போதுமானது. இப்போ குழம்பு ஓரளவுக்கு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம உருண்டையை ஒன்று ஒன்றா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு உருண்டைக்கும் இன்னொரு உருண்டைக்கும் கேப் விட்டு மெல்ல மெல்லமாக நம்ம குழம்புல உருண்டையை சேர்த்துடலாங்க. இது மாதிரி இப்போ உருண்டை சேர்த்ததுமே கரண்டியை விட்டு கிளறக்கூடாதுங்க. முதல்ல 5 உருண்டை தான் நான் சேர்த்துருக்கேன். அது ஓரளவுக்கு வேக வச்சுட்டு அடுத்த பேலன்ஸ் இருக்க உருண்டையை சேர்த்துக்கிறேன் நான். இப்போ குழம்பை எடுத்து உருண்டை மேலே இது மாதிரி போட்டுக்கலாம். கொஞ்சமாக இது மாதிரி குழம்பு வைக்கும் போது நிறைய வச்சோம்னா அதுலேயே முழுகிருங்க உருண்டெல்லாம். ஒரு 3 நிமிஷம் கேப்லேயே அடுத்த உருண்டையும் இப்போ சேர்த்துட்றேன், பேலன்ஸ் இருக்கிறதையும். இது மாதிரி போடும்போது உருண்டை உடையாதுங்க. உருண்டையை மூடி வச்சு வேக வச்சோம்னா குறைஞ்சது ஒரு 10 நிமிஷத்துலேயே ஈஸியாக குழம்புல வெந்துருங்க. உருண்டை இப்போ ஒரு 50% அளவுக்கு வெந்துருச்சுங்க. இப்போது ஆல்ரெடி மிக்சியை வாஷ் பண்ணிவிட்டு நான் கொஞ்சமாக பருப்பு தண்ணி எடுத்து வச்சுருந்தேங்க. அந்த பருப்பு தண்ணியை இப்போ இந்த உருண்டை குழம்போட சேர்த்துடலாம். பருப்பு தண்ணியை இது மாதிரி நம்ம லைட்டாக ஊற்றும் போது குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும், குழம்பும் கொஞ்சம் திக்னஸ் கிடைக்குங்க. இப்போ இந்த குழம்புல கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டேன். 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயும் விட்டுருக்கேன் நான். குழம்புல தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கேன், பருப்பு உருண்டையும் போட்டிருக்கேன். அடி பிடிக்குங்க, அதனால் மெல்ல மெல்ல இது மாதிரி கிளறி விட்டுக்கலாம். பருப்பு உருண்டை போட்டு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. சூப்பராக பருப்பு உருண்டையும் வெந்திருக்கு. இப்போ நான் ஸ்டவ்வை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் போட போகிறேங்க. ஸ்லோ ஃப்ளேமில் போடும்போது குழம்புல இருக்கிற எண்ணெய்லாம் சூப்பராக பிரிஞ்சு வெளியே வந்துடுங்க. நல்லா தாளிக்கிறதுக்காக எண்ணெய் போட்டிருக்கேன். மேலே குழம்பு மேலே நல்லெண்ணெய் விட்டுருக்கேங்க. எல்லாமே சேர்த்து இப்போது எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுங்க. நம்ம ஒரு 5 நிமிஷம் ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் போடும்போது கொஞ்சமாக தேவைன்னா மல்லித்தழை இது மாதிரி தூவிக்கலாங்க. பருப்பு உருண்டை சூப்பராக வந்திருக்குங்க. ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. ஒரு பருப்பு உருண்டையை எடுத்து செக் பண்ணி பார்க்கலாம்.
ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. கையால் எடுக்கவே முடியல பருப்பு உருண்டை, அந்த அளவுக்கு சூடாக இருக்குது. ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. லைட்டாக இந்த குழம்போட நல்லா வெந்த பருப்பு உருண்டையை தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. பருப்பு உருண்டை குழம்பே பண்ணதில்லை, இப்போ தான் பண்ண போகிறேன்றவங்க இதை பார்த்து பண்ணுங்கள். இந்த வீடியோவை அப்படியே ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக வருங்க. ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் பருப்பு உருண்டை. குழம்பை நான் ஸ்லோ ஃப்ளேமில் ஸ்டவ்வில் போட்டிருந்ததும் அதுவும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்பவே எண்ணெய் மிதக்க மிதக்க நல்லா வாசனையாக ரொம்ப டேஸ்டியான உருண்டை குழம்பை ரெடி பண்ணியாச்சுங்க இன்றைக்கி லஞ்சுக்கு. இந்த பருப்பு உருண்டை குழம்புக்கு தொட்டுக்கையே தேவையில்லை. இருந்தாலும் கூட 2 அப்பளமும் கொஞ்சமாக ஏதோ ஒரு கீரை பொரியலும் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ சூப்பராக ரெடி பண்ண இந்த பருப்பு உருண்டை குழம்போட நான் இன்றைக்கி பச்சரிசி சாதம் தாங்க வடிச்சிருக்கேன். நல்லா சூடான பச்சரிசி சாதத்தோட இந்த பருப்பு உருண்டை குழம்பு சேர்த்து சாப்பிட்டா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்காக ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக பச்சரிசி சாதம் சுட சுட எடுத்துருக்கேங்க. அது கூட 3 பருப்பு உருண்டையும் போட்டுட்டு குழம்பையும் விட்டுட்டு கொஞ்சமாக பாலக்கீரை பொரியல் 2 அப்பளமும் வச்சுருக்கேன். இன்றைக்கி லஞ்சுக்கு சூப்பராக நல்லா ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டு தாங்க இன்றைக்கி பண்ணியிருக்கேன் நான், பருப்பு உருண்டை குழம்பு. இதே மாதிரி ஒரு சாஃப்டாக ஒரு பருப்பு உருண்டை குழம்பை உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது மாதிரி ஃபுட்டை ஈஸியாக வீட்டில் ஹெல்த்தியாக நம்மளே ரெடி பண்ணி கொடுத்துர்லாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.